அமெரிக்காவின் முன்னணி ஸ்டார்ட் அப் முதலீட்டாளர்களில் ஒருவரும் தொழில்நுட்ப வல்லுநர்களில் ஒருவருமான Indian வம்சாவளியைச் சேர்ந்த ஸ்ரீராம் கிருஷ்ணனை கடந்த வாரம் அமெரிக்க அரசின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கொள்கை அலுவலகத்தில் செயற்கை நுண்ணறிவுக்கான மூத்த கொள்கை ஆலோசகராக ட்ரம்ப் நியமித்தார். ஸ்ரீராம் கிருஷ்ணன் அமெரிக்காவின் குடியேற்ற சீர்திருத்தங்களை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீண்ட காலமாகவே திறமை அடிப்படையிலான குடியேற்ற சீர்திருத்தங்களை ஸ்ரீராம் கிருஷ்ணன் வலியுறுத்தி வருகிறார். குறிப்பாக INDIA போன்ற நாடுகளிலிருந்து வரும் திறமையானவர்களுக்கு Green Card வழங்கும் செயல்முறையை விரைவுபடுத்த வேண்டும் என்று ஸ்ரீராம் கிருஷ்ணன் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். ஸ்ரீராம் கிருஷ்ணன் நியமனம் H1B விசாவில் பெரும் மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும் என்பதுதான் அமெரிக்க மக்கள் மத்தியில் பெரும் விவாத பொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக வலதுசாரி அமைப்புகளின் முக்கிய பிரமுகரான லாரா லூமர் ஸ்ரீராம் கிருஷ்ணனின் நியமனத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் ட்ரம்பின் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ற கொள்கைக்கு எதிராக ஸ்ரீராம் கிருஷ்ணன் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்றும் தனது எக்ஸ் பக்கத்தில் குற்றஞ்சாட்டியுள்ளார். கூடுதலாக Green Card வழங்கும் போது நாடு சார்ந்த வரம்புகளை நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஸ்ரீராம் கிருஷ்ணன் செய்த பதிவையும் லாரா லூமர் பகிர்ந்திருக்கிறார். Green Card வழங்கும் போது நாடு சார்ந்த வரம்புகளை நீக்கினால் அமெரிக்க ஸ்டெம் பட்டதாரிகளின் நலன்கள் நேரடியாக பாதிக்கும் என்றும் உள்நாட்டு வேலைவாய்ப்பு சந்தைக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்படும் என்றும் லாரா லூமர் கூறியுள்ளார். புதிய குடியேற்ற கொள்கைகளால் அமெரிக்க தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று லாரா லூமரின் இந்த பதிவு சமூக ஊடகங்களில் கடும் விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் லாரா லூமரின் விமர்சனங்களுக்கு பதிலளித்த Elon Musk, அமெரிக்கா வெற்றி பெற வேண்டுமா தோற்க வேண்டுமா என்றும் உலகின் தலைசிறந்த திறமைசாலிகளை விட்டுவிட்டால் கட்டாயப்படுத்தினால் அமெரிக்கா தோற்றுவிடும் என்றும் ஸ்ரீராம் கிருஷ்ணனுக்கு ஆதரவாக பதிவிட்டுள்ளார். இதே கருத்தை அரசாங்க செயல்திறன் துறையின் தலைவரான விவேக் ராமசாமி ஏற்கனவே தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. Elon Musk மற்றும் விவேக் ராமசாமியின் கருத்துக்கள் இனவாதத்தை முன்வைக்கும் மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் ஆதரவாளர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அதுபோலவே அரசின் செயற்கை நுண்ணறிவு மற்றும் கிரிப்டோ கரன்சி கொள்கை பிரிவின் தலைவரான டேவிட் சாக்ஸ் Green Card மீதான அனைத்து கட்டுப்பாடுகளையும் நீக்க வேண்டும் என ஸ்ரீராம் கூறவில்லை என்றும் நாடு சார்ந்த வரம்பை மட்டுமே நீக்க வேண்டும் என கூறுகிறார் என்றும் விளக்கம் கொடுத்திருக்கிறார். அதாவது அமெரிக்க அரசு தற்போது உலகின் அனைத்து நாடுகளுக்கும் ஒரே எண்ணிக்கையிலான கிரீன் கார்டுகளை வழங்கி வருகிறது. தகுதியான விண்ணப்பதாரர்களின் எண்ணிக்கையை கணக்கில் கொள்ளாமல் ஒவ்வொரு நாட்டுக்கும் சமமான எண்ணிக்கையிலான கிரீன் கார்டுகளே ஒதுக்கப்படுகின்றன.
அமெரிக்காவில் உள்ள பல்கலைக்கழகங்களில் பட்டம் பெற்ற வெளிநாட்டினருக்கு Green Card வழங்கவிருப்பதாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்ப் கூறியிருந்தார். இந்நிலையில் குடியேற்ற கொள்கை தொடர்பாக மாகாவுக்கும் புதிய ட்ரம்ப் ஆதரவாளர்களுக்கும் மோதல் தீவிரமாகியுள்ளது. மேலும் ட்ரம்ப் அதிகமாக இடதுசாரி கொள்கையாளர்களையே முக்கிய பொறுப்புகளில் நியமிப்பதால் அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் ட்ரம்புக்கு எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது.